வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தேங்காய் பாலில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தேங்காயில் இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு கேடு விளைவித்து மாரடைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னும், அதனால் தேங்காயை நம்ம வந்து சேர்த்துக்கொள்ளக்கூடாது, அது சார்ந்த தேங்காய் பாலோ அல்லது எதுவுமே நம்ம வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு பலரும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறத கூறுவதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் அது உண்மை கிடையாதுங்க மக்களே. உண்மையில் தேங்காயில் தான் பல நன்மைகள் வந்து கொட்டி கிடக்கு. ஸோ இப்போ நீங்கள் தொடர்ந்து ஒரு கப் தேங்காய் பால்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் என்னென்ன பிரச்சனைகள் தீரும், யாரெல்லாம் அவசியம் இதை சாப்பிடணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தேங்காய் பாலில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக தான் நமக்கு தேங்காய் பால் பல்வேறு மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாகவே இருக்குது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin E, thiamine, niacin, pantothenic அமிலம், ரிபோஃப்ளோவின், மேலும் தாது உப்புகளான கால்சியம், தாமிரம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் போன்றவைகளும் போதுமான அளவு கார்போஹைட்ரேட்டுமே நமக்கு இந்த தேங்காய் பாலில் இருக்குது. ஸோ இத்தனை சத்துக்களும் ஒன்று சேர்ந்து தேங்காய் பால் என்னென்ன நோய்களை குணப்படுத்துது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். போதுமான இரும்புச்சத்து உடலில் இல்லாமல் இருப்பதால பலருக்கு இரும்புச்சத்து குறைபாடு ஏற்பட்டு உடலில் ஹீமோகுளோபின் எண்ணிக்கை வந்து குறையும். இதனால ரத்த அணுக்கள்ல போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்காம ரத்த சோகை உண்டாகும். ஒரு கப் தேங்காய் பாலில் உடலுக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய இரும்புச்சத்துல இருபத்தி ஐந்து சதவீதம் நமக்கு கிடைச்சிரும். எனவே சிறியவர்கள், நடுத்தர வயதினர் இருக்கிறவங்க, வயதானவர்கள் தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா அந்த இரும்புச்சத்து தேவைப்படும் போது ஒரு கப் தேங்காய் பால் அருந்தும் போது அவங்களுக்கு இரும்புச்சத்து கிடைக்கும். ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டான லெவலுக்கு வரும். ஸோ ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலுக்கு வந்து உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணும்போது அனிமியாவுக்கான அறிகுறிகளான உடல் சோர்வு, மயக்கம், தலைவலி, கடுமையான குமட்டல், வாந்தி, கடுமையான உடல் வலி, அதே போல் பார்த்தோம்னா உடல் பலவீனமாகுவது, கவனமின்மை, இந்த மாதிரி அறிகுறிகள் எதுவும் இல்லாமல் நம்ம சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடும். ரத்த சோகை அப்படின்றது பேச்சுக்கு இடம் இருக்காது. அதுக்காக அந்த இரும்புச்சத்து பெறுவதற்காக தான் நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு குறைய உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே கிடைக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு தேங்காய் பால் வந்து சரியான தீர்வாக இருக்கும். அதாவது தேங்காய் பால் வந்து விரைவிலேயே உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இப்போ நீங்கள் உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும் அப்படின்னா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போது நம்மளுடைய உடல் எடை குறைக்கணும்னா ஒரே ஒரு கான்செப்ட் தான். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போல் பட்னி கிடந்தெல்லாம் உங்களுடைய உடல் எடையை குறைக்க முடியாது. பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு மென்மேலும் அதிகமான உணவுகளை சாப்பிடாம அந்த உணவுகளிலேயே பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் உடல் எடையை குறைக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா அதிக உணவு சாப்பிடுவதை தேங்காய் பால் உனக்கு உங்களுக்கு வந்து தவிர்த்துரும். ஸோ ஒரு கப் காலையில் நீங்கள் தேங்காய் பால் சாப்பிட்டீங்கன்னா அதுவே உணவுகளை சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஃபீலை கொடுக்கும். மேலும் அதில் இருக்கக்கூடிய நார் சத்து, நீர் சத்து எல்லாமே உங்களுடைய வயிற்றில் ஆல்ரெடி தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு எனர்ஜியாக மாற்றி கொடுத்துரும். ஸோ அந்த கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆற்றலாக கன்வெர்ட் ஆகிடுறதால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த தொப்பையெல்லாம் உங்களுக்கு வந்து குறைஞ்சிரும். உங்களுடைய உடல் எடை அதிகப்படியான இது ஊளை சதை இதெல்லாம் வந்து குறைஞ்சிட்டு கட்டுக்கோப்பான உடலமைப்பை நீங்கள் பெறுவீங்க. ஸோ மிக விரைவில் பக்க விளைவுகளே இல்லாமல் பட்னியெல்லாம் இல்லாமல் பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடை குறைக்கணும்னா தேங்காய் பால்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா தேங்காய் பால் வந்து குறைந்த கலோரி கொண்டிருக்கக்கூடிய பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவு தான். வாத நோயிலிருந்து விடுபடுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பொதுவாக குறைந்த அளவு செலினியம் சத்து யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த முடக்குவாதம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா தேங்காய் பாலில் வந்து செலினியம் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. எனவே கீழ்வாதம் இருப்பவர்கள் தேங்காய் பாலை சாப்பிடும்போது நல்ல நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இதில் இருக்கக்கூடிய அதிக அளவு பொட்டாசியம் ரத்த கொதிப்பினுடைய அளவையும் குறைக்கும். இனிமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாதம் நோய் எதுவுமே இருக்காது. அதே போல் எலும்புகள் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக அந்த கீழ்வாதம், முடக்குவாதம், இதுமாதிரி எதுவுமே வாதம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்காது தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது. கொழுப்பு குறைந்து போவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முக்கியமாக தேங்காய் பால் இருக்கக்கூடிய நிறைவு உற்ற கொழுப்புகளில் ஐம்பது சதவீதம் லாரிக் அமிலம் இருக்கு. இது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பினை குறைத்து நல்ல கொழுப்பினுடைய அளவு மட்டுமே நமக்கு அதிகரிக்கும். எனவே தேங்காய் பாலை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் குறைக்கப்பட்டு நல்ல கொழுப்புகள் மட்டுமே அளவுக்கு அதிகப்படும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகள் கிடையாது, பிபி ப்ராப்ளமும் இல்லாமல் ரத்த கொதிப்பினுடைய அளவை வந்து பொட்டாசியம் கண்ட்ரோல் பண்ணுறதால நரம்புகள் இறுக்கங்களும் உங்களுக்கு தென்படாது. இதனால் ரத்த நாளங்கள் வழியாக, நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதயத்திற்கு சீரான அளவில் ரத்த ஓட்டம் கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அதுக்காக தான் அந்த கொழுப்பு வந்து இந்த கொலஸ்ட்ரால்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா அதை குறைக்கிறது தான் நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளணும். அப்போ இதயமும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பிபி ப்ராப்ளம் எல்லாம் நமக்கு எதுவுமே இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா தேங்காய் பாலில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் இ சத்துலாம் நிறைந்திருக்கிறதால உடலில் நோய் எதிர்ப்பு அமைப்பை இது பலப்படுத்தும். முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய மோனோலாரின் என்னும் கூட்டுப்பொருள் தேங்காயில் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கிறதோட ரத்த கொதிப்பையுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தேங்காயை தவிர இந்த சக்தி வந்து இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய இன்னொரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் தவிர தாய்ப்பாலுமே கிடைக்கும். அது ஒரு தனிப்பட்ட விஷயம் அப்படின்னாலுமே நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தேங்காய் பால் ஒரு கப் அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த விட்டமின் சி கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளையும் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கிறதுக்கு உங்களால் முடியும். உடல் உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் ஸ்ட்ரென்த்தாக பலமாக இருக்கிறதுக்கெல்லாம் அந்த வலிமையை வந்து நரம்புகளுக்கு எலும்புகளுக்கு கொடுக்கறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயது முதிர்வின் காரணமாகவும் தசை நரம்புகளுக்கு போதிய சத்துக்கள் கிடைக்காததாலும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடலினுடைய பல பகுதிகள் இருக்கக்கூடிய தசைகள், நரம்புகள் போன்றவற்றில் இறுக்கம் ஏற்பட்டு அவங்க மிகுந்த சிரமத்தை வந்து அனுபவிப்பாங்க. அவங்கெல்லாம் வாரத்திற்கு மூன்று முறையாவது தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது தசை நரம்புகளில் ஏற்படக்கூடிய இறுக்கத்தன்மை தளர்ந்து உடலுக்கு நல்ல பலம் கிடைக்கும். ஸோ உடல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய அந்த எலும்புகள், தசைகள், நரம்புகள் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வலுப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். அதுக்கு உண்டான அந்த ஸ்ட்ரென்த்து தந்து உடலை ஆற்றலாக வலுவாக நமக்கு வைத்திருக்கிறது தேங்காய் பால் தான். சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தேங்காய் பால் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்களை நீக்கி தோலில் பளபளப்பு தன்மையை நமக்கு அந்த தேங்காய் பால் அதிகரித்து கொடுக்கும். தோலினுடைய நிறத்தை கூட்டி இளமை தோற்றத்தையும் தக்க வைக்கும். பார்த்தீங்கன்னா சரும பொலிவோட பல பேர் இருக்கிறதுக்கு காரணம் அவங்க தொடர்ந்து தேங்காய் பால் எடுத்துக்கொள்வதும் தொடர்புடைய உணவுகளை சாப்பிட்றதாலும் தான். போதுமான அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கொள்வது, போதுமான நேரம் உறங்குவது, இதோடு சேர்த்து தேங்காய் பால் போன்ற ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கொள்ளும்போது உள்ளிருந்து உங்களுடைய சருமத்திற்கு ஊட்டச்சத்து கிடைத்து உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், உங்களுக்கு அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் எல்லாமே அகற்றப்பட்டுவிடும். இதனால் உள்ளிருந்து உங்களுக்கு அந்த முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவும் ஏற்படாது. அது ஆரோக்கியமான ஒரு புத்துணர்ச்சியான மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான சருமம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடல் புண் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக வயிற்றுப்புண், குடல் புண் ஆறுவதற்கு தேங்காய் பால் போன்ற மருந்து எதுவுமே கிடையாது. எனவே வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண் இருக்கிறவங்களாம் தேங்காய் பால் சாப்பிடும்போது விரைவிலேயே அந்த புண்கள் ஆறி போயிடும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த அல்சர் வர்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிடாம போகிறது தான். அதாவது காலை உணவுகளை தவிர்த்து கொண்டே போவது, காரசாரமான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது, இவை அனைத்துமே குடல்களில் உங்களுக்கு வந்து புண்களை ஏற்படுத்தி அது பாதிக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வயிற்றுலையும் புண் ஏற்படும், குடல்கள்லையும் புண் ஏற்படும். அப்போ உணவுகளை சாப்பிட்டாலே நமக்கு வந்து குமட்டல் ஆரம்பிக்கும். சரியான உணவு ஊட்டச்சத்து கிடைக்காதால நம்மளுடைய உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். போதுமான ஊட்டச்சத்து கிடைக்காதால உடல் வந்து நமக்கு வலிமை குன்றி போயிட்டு நம்ம அது வந்து பார்த்தோம்னா ரொம்ப மோசமான நிலைக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் நீங்கள் இந்த குடல் புண்ணை க்யூர் பண்ணுறதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு மார்னிங் வந்து மறக்காமல் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும். காரசாரமான உணவுகளெல்லாம் அந்த அல்சர் க்யூர் ஆகிற வரைக்குமா தவிர்க்கணும். அல்சர் க்யூர் ஆனதுக்கு அப்புறமும் காரசாரமான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது தான். ஒருவேளை நீங்கள் சாப்பிட்டே ஆகணும்னா குறைந்த அளவு காரத்தை எடுத்துக்கொள்வது தான் நல்லது, அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும்போது அந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு கப் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும், நீங்கள் நலமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.